ஃப்ரெண்ட்ஸ், மிக எளிய முறையில் நாம் செய்யக்கூடிய இந்த பட்டாணி பொரியல் குழந்தைகளுக்கு மிகவும் பிடித்த சைட் டிஷ்ஷாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், பட்டாணி பொரியலுக்கு பட்டாணியை நன்றாக கழுவி எடுத்துக்கொள்ள வேண்டும். தேங்காய், முந்திரி பருப்பு சேர்த்து இப்படி ஃபைன் பேஸ்டாக அரைத்து கொள்ளலாம். நாம் குக்கரில் இரண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்து, ஜீரகம், சோம்பு சேர்த்து விடலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு பொரியவும் நாம் நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து விடலாம். நாம் கறிவேப்பிலை சேர்த்து விடலாம். வெங்காயம் வதங்கவும் நாம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து விடலாம். நாம் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பட்டாணியை சேர்த்து விடலாம். நாம் பட்டாணியை சேர்த்து வெங்காயத்துடன் ஒரு நிமிடம் வதக்கி பின் தேவையான மஞ்சள் பொடி, குழம்பு மிளகாய் பொடி சேர்த்து விடலாம். மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி நாம் நன்றாக மிக்ஸ் செய்ய வேண்டும். நாம் தேங்காயுடன் பச்சை மிளகாய் அரைத்தோம் என்றால் மசால் பொடி கலக்க தேவையில்லை. நாம் தேங்காய் முந்திரி மட்டும் அரைத்ததால் ஒரு ஸ்பூன் மசால் பொடி சேர்த்து விடலாம். இந்த அளவு வதங்கவும் நாம் அரைத்த தேங்காய் விழுதை சேர்த்து விடலாம். இந்த அளவு தேங்காய் விழுது சரியாக வரும். நாம் பட்டாணியின் அளவிற்கேற்ப தேங்காயை கூட்டி விடலாம். நன்றாக மிக்ஸ் செய்து நாம் ஒரு டம்ளர் தண்ணீர் சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், தேவையான அளவு உப்பு சேர்த்து நாம் இரண்டு விசில் வைத்து இறக்கி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிவிட்டது. இப்பொழுது நாம் திறந்து விடலாம். பட்டாணி அருமையாக ரெடியாகிவிட்டது. நாம் தண்ணீரை நன்றாக வற்ற வைத்து விடலாம். நாம் பட்டாணியில் உள்ள தண்ணீர் வற்றவும் மல்லி இலை தூவி இறக்கிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சமயம் நாம் மல்லி இலை தூவி இறக்கிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், பட்டாணி பொரியல் அருமையாக ரெடியாகிவிட்டது. பொதுவாக குழந்தைகளுக்கு பட்டாணி, பட்டர் பீன்ஸ் தான் மிக பிடித்தமானதாக இருக்கும். இதை லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்தோம் என்றால் மிக விரும்பி சாப்பிடுவார்கள். Thank you friends.